வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம பேச போறது ஒரு ஸ்லைட்லி பர்சனல் ஆனாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆன டாபிக். பெட்ரூம்ல பெண்கள் ஆண்களிடம் சொல்ல விரும்பாத சில உண்மைகள். இது அட்ராக்ஷன், எமோஷன், கனெக்ஷன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் என்றால் தெரிஞ்சிருக்கணும். இது நான் ஜட்ஜ்மெண்ட் இல்லாம சைக்காலஜி பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்ல போறேன். ஸோ எண்ட் வரைக்கும் பாருங்க, உங்க திங்கிங் சேஞ்ச் ஆகும். பெண்கள் பெட்ரூம்ல ஓப்பனா கம்யூனிகேட் பண்ண முடியாதது ஒரு இமோஷனல் ரீசன். அவங்க மனசு லவ், ட்ரஸ்ட், கம்ஃபர்ட் ஆகியவற்றால தான் ஓப்பன் ஆகும். பல பேரு அதை புரியாம அவங்க ஷைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அவங்க மைண்ட் ஃபுல் ஆஃப் தாட்ஸ். நான் அழகா இருக்கேனா, அவர் என்ன நினைப்பாரா, அவர் என்ன ரெஸ்பெக்ட் பண்ணுறாரா, இப்படி. So first thing women don't say, அவங்க பாடி பற்றிய இன்செக்யூரிட்டி. அவங்க எந்த ஃப்ளாஸ் இருந்தாலும் அது பெருசா சொல்ல மாட்டாங்க. ஆனா மனசுல அது ஒரு பெரிய தாட். அடுத்தது, இமோஷனல் கனெக்ஷன் இல்லாம பிசிக்கல் கனெக்ஷன் அவங்களுக்கு எம்டியா இருக்கும். பெண்களுக்கு பாடி சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு முன்னாடி இமோஷனல் பாண்டிங் தேவை. அன்பு, அஃபெக்ஷன், ரெஸ்பெக்ட் இதை ஃபீல் பண்ணினாதான் அவங்க ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இத சொல்ல மாட்டாங்க, ஆனா அந்த வைப் இல்லனா அவங்க டிஸ்கனெக்ட் ஆயிடுவாங்க. மூன்றாவது, அவங்க பேச ரெஸ்பெக்ட் பண்ணணும். சில ஆண்கள் குவிக்கா ரியாக்ட் பண்ணுவாங்க, ஆனா பெண்கள் ஸ்லோவா ஃபீல் பண்றாங்க. அவங்க மனசு கிராஜுவலா ஓபன் ஆகும். இத அவங்க டைரக்டா சொல்ல மாட்டாங்க, ஏனென்றால் அவருக்கு போர் ஆகுமோன்னு பயம். ஆனா இது புரிஞ்சாதான் ரியல் கம்ஃபர்ட் வரும். நான்காவது, கிரிட்டிசிசமை அவர்கள் மனசுல மிகப்பெரிய புண் மாதிரி எடுத்துக்கொள்வாங்க. ஒரு ஸ்மால் நெகட்டிவ் காமெண்ட் கூட, நீ சைலண்டா இருக்க, இப்படி வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க மனசு ஹர்ட் ஆகும். அதனால அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா அதுக்கு பின் அவங்க எனர்ஜி சேஞ்ச் ஆயிடும். ஐந்தாவது, அவங்க விருப்பம் சொல்லணும்னு நினைப்பாங்க, ஆனா சொல்ல முடியாத கில்ட்டி ஃபீல். நான் ஆசை சொல்லினா அவர் என்ன நினைப்பாரான்னு பயம். இதுதான் விமென்ஸ் சைலண்ட் ஸ்ட்ரகிள். அவர்கள் ஃபீல் பண்ணும் பேஷன், ஃபேண்டசி, கம்ஃபர்ட் இதை அவர்கள் ஓப்பன் பண்ணாம இன்டர்னலா வச்சுக்குவாங்க. இத புரிஞ்சாதான் மியூச்சுவல் ஹாப்பினஸ் வரும். இந்த எல்லா உண்மைகளும் சொல்லாமலே இருக்கிறது காரணம் ஒரே ஒன்று, ஜட்ஜ்மெண்ட் ஃபியர். பெண்கள் safe, respected, emotionally understood feel பண்ணினாதான் அவர்கள் ஓப்பனா இருப்பாங்க. அதனால மென்னோட ரியல் மெச்சூரிட்டி என்னன்னா லிசன் பியாண்ட் வேர்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப்னு சொன்னா அது பாடிக்கு மட்டுமல்ல, மைண்டுக்கும் ஹார்ட்டுக்கும் இணைப்பு. பெண்கள் சொல்லாமலே சொல்லும் சிக்னல்ஸை புரிஞ்சுக்கணும். ரெஸ்பெக்ட், பேஷன்ஸ், கைண்ட்னஸ், இதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட் அட்ராக்ஷன். இது போல ரியல் ஹியூமன் கனெக்ஷன் டாபிக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க வியூ சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதுதான் lifedrops, உண்மையை உணர்ச்சியோட சொல்லும் சேனல். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.